அதாவது இன்னைய தமிழ் சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு மணி நேரமும் தன்னுடைய சினிமா கரெக்டாக இருக்கணும், தன்னுடைய சினிமா பயணத்தில் யாரும் பாதிக்கப்படக்கூடாது. ஸோ அந்த படத்தை நம்மளுடைய பொறுப்பு என்னவோ அதை கரெக்டாக பண்ணி கரை சேர்த்தணும் அப்படின்னு நினைக்கிற மிக முக்கியமான ஒரே ஹீரோவாக இருக்கிறவர் தான் நம்ம தளபதி விஜய் அவர்கள். சொன்னால் சொன்ன டைமுக்கு வர்றது, கரெக்டாக அந்த ஷெட்யூலை வந்து ஃபாலோ பண்ணுறது, எல்லாத்துக்கும் மேலே ஒரு படத்தோட ரிலீஸ் தேதியை ஒரு பெரிய மாஸ் ஹீரோவாக இருந்துட்டு ரிலீஸ் தேதியை அறிவிச்சுட்டு ஷூட்டிங் போகிறதெல்லாம் வந்து சாதாரண விஷயமே கிடையாது. ஸோ அப்படிப்பட்ட விஷயத்தை வந்து தளபதி விஜய்கள் தொடர்ந்து இந்த ரெண்டு மூணு படங்களுக்கு பண்ணார். வாரிசுக்கு பண்ணாரா இல்லையோ, பட் கோட்டுக்கு அதான் நடந்துச்சு. செப்டம்பர் அஞ்சாம் தேதியே ரிலீஸ் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஷூட்டிங்கே போனாங்க. அதுக்கு முன்னாடியே லியோ படத்துக்கும் பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு தான் ஷூட்டிங் போனாங்க. ரிலீஸ் தேதியை அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி ரிலீஸ் அப்படின்னு சொல்லி தான் ஷூட்டிங் போனாங்க. ஆனால் இது யாருக்கு ப்ரெஷர் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம லோகேஷ் கனகராஜுக்கு தான் பயங்கர ப்ரெஷர் ஆயிடுச்சு. இதோ மனுஷன் இப்போ கொடுத்த ஒரு இன்டர்வியூல அது குறித்து பயங்கரமாக புலம்பி தள்ளிக்காரு. சார், நான் வந்து ஷூட்டிங் தேதியை ரிலீஸ் பண்ணிட்டு போனாவே அது வந்து பார்த்தீங்கன்னா ஹைலி ப்ரெஷர், ரொம்ப ப்ரெஷர் ஆயிடும். ஸோ நாம் நினச்சதை வந்து ஃப்ரீயாக எடுக்க முடியாது, ஒரு பதட்டம் இருந்துகிட்டே இருக்கும், அது படத்தோட கண்டென்ட்ல பாதிக்கப்படும் அப்படிங்கிறது தான் உண்மை அப்படின்னு சொல்லிக்கிறாரு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா லியோ படம் நம்ம லோக்கியோட முன்னாடி படங்களான ஒரு விக்ரம் மாதிரியோ மாஸ்டர் மாதிரியோ ஏன் கைதி மாதிரியோ அந்த அளவுக்கு இல்லை அப்படிங்கிற கருத்து விமர்சனம் எல்லாருமே அதை முன் வச்சாங்க. ஆனாலும் கூட அந்த படம் அந்த வருடத்தோட மிகப்பெரிய ஒரு வசூல் கொடுத்த படமா இண்டஸ்ட்ரி ஹிட்டா மாறிச்சு. ஆறுநூறு அறுநூத்தொம்பது கோடியை வசூல் பண்ணுச்சு. ஒருவேளை ரிலீஸ் தேதியை அனௌன்ஸ் பண்ணாம லோகேஷ் கனகராஜுக்கு ப்ரெஷர் கொடுக்காம அப்படியே ஃப்ரீயாக அவரை டைரக்ஷன் பண்ண விட்டுருந்தா நிச்சயமா தமிழ் சினிமாவின் முதல் ஆயிரம் கோடி படமாக கூட லியோ மாறி இருக்க வாய்ப்பு இருக்கு. அதுதான் உண்மை. ஆனால் அந்த தப்பை இந்த தடவை பண்ணக்கூடாதுன்னு லோகேஷ் கனகராஜ் அவர்கள் தெளிவாக வந்து பிளான் பண்ணி கரெக்டாக ரஜினிகிட்டையும் சன் பிக்சர்கிட்டையும் ஓப்பனாகவே சொல்லிட்டாராம் இந்த கூலி படத்தில். இங்கே பாருங்க சார், என்ன ஃப்ரீயாக விடணும், நான் ரிலீஸ் தேதியை அனௌன்ஸ் பண்ணல ஷூட்டிங் போக மாட்டேன், அது வேலை நடக்காது, வேலை பாதிக்கப்படும் அப்படின்னு தெளிவாக சொன்னகாட்டி ரஜினியும் சரி சன் பிக்சர்ஸும் சரி ரெண்டு பேருமே உங்கள் இஷ்டம் போல் நீங்கள் படம் எடுங்க, ஃப்ரீயாக இருங்கன்னு சொல்ல. ஸோ ரொம்ப சுதந்திரமாக தனக்கு பிடித்த மாதிரியே ஒரு படத்தை இயக்கியிருக்கிறார். அதுதான் கூலி. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம். ப்ரெஷரில் பதட்டத்தோடு எடுத்த லியோவே அறுநூத்தொம்பது கோடியை கலெக்ஷன் பண்ணுது அப்படின்னா ரொம்ப ஃப்ரீயாக விக்ரம் மாதிரி ரொம்ப சுதந்திரத்தோட லோக்கி அவர்களை அவர் போக்கில் விட்ட இந்த கூலி படம் எவ்வளோ கலெக்ஷன் அடிக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.